தமிழன்னைக்கு எனது முதல் வணக்கத்தையும் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, மே மாதத்து இரண்டாவது ஞாயிறு இங்கு அன்னையர் தினம் ஆதலால் உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தெடுத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் உனக்கென்றும் சொல்லாமல் சொல்லியிடும் தேவதையின் கோயிலது. கவியரசர் கண்ணதாசனின் தாய்மை பற்றிய அந்த உணர்வு பூர்வமான வரிகளை முன்வைத்து தொடங்குகிறேன். அன்னையரை கொண்டாடுவதற்கான சிறப்பானதொரு நாள் அன்னையர் தினம். இது ஆதி காலத்தில் இருந்தே வெவ்வேறு இனத்தவரிடையே வெவ்வேறு வடிவங்களில் கொண்டாடப்பட்டு வந்ததாக அறிகிறோம். ஆனால் அன்னையருக்கென்று நாள் குறித்து கொண்டாடுவது தமிழர்களாகிய எமது வழக்கம் இல்லை. அது எமது வரலாற்றிலும் இல்லை. இறந்து போய்விட்ட தாயாருக்காக மட்டும் சித்திரை பூரணை விதிய விரதத்தை கடைபிடிப்பது நமது வழக்கம், அவ்வளவுதான். மற்றபடி அன்னையருக்கென்று நாள் குறித்து கொண்டாடுவது எமது வழக்கம் இல்லை. பொறுமையில் பிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு, கோயிலில் ஒன்று ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. தாய் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்று ஔவையாரும் கொன்றை வேந்தனில் சொல்லியிருக்கிறார் அல்லவா? இவ்வாறெல்லாம் தாயை கடவுளாகவும் கடவுளுக்கு மேலாகவும் போற்றுகின்ற தமிழர் விழுமியங்கள் எம்மிடையே அன்றாடம் பேணப்பட்டன. ஆகையால் தான் அன்னையர் தினம் என்றொன்று இருந்ததில்லை தமிழர் வாழ்வியலில். நாம் இங்கு வந்ததற்கு பின்னர் தான் அன்னையர் தினம் பற்றி அறிந்து கொண்டோம். அன்னையர் தினத்தை கொண்டாடவும் தொடங்கினோம். அந்த வகையில் தாய்மையை கொண்டாடுகின்ற ஒரு சிறப்பான நாள் அன்னையர் தினம் என்ற வகையில் இப்போது நாம் கொண்டாடுகின்ற அன்னையர் தினம் பற்றி பார்த்தால், இது 1908ஆம் ஆண்டில் அனா ஜாவிஸ் என்ற அமெரிக்க பெண்ணால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சமூக செயற்பாட்டாளரும் பெண்ணியவாதியுமாக வாழ்ந்து மறைந்த தனது தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றும் முகமாகவும் அனைத்து அன்னையரையும் சிறப்பிக்கும் முகமாகவும் அனா ஜாவிஸ் மேற்கொண்ட அதீத முயற்சியால் 1908ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி மேற்கு வெர்ஜீனியாவில் உள்ள தேவாலயம் ஒன்றில் முதன் முதலாக கொண்டாடப்பட்டிருக்கிறது அன்னையர் தினம். வெள்ளை நிற கார்னேஷன் மலரை அன்னையர் தினத்துக்கான சிறப்பு மலராகவும் கொண்டு அன்னையர் தின விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் அதை வழங்கியும் இருக்கிறார் அனா ஜாவிஸ். அவரது அயராத முயற்சியால் அன்னையர் தினமானது உலகமயமாக்கப்பட்டும் இருக்கிறது. ஆனால் விரைவிலேயே அது வியாபாரமயமாக்கப்பட்ட போது கொதித்தெழுந்திருக்கிறார் அவர்.
அன்னையர் தினமானது உணர்வு பூர்வமானதாக இருக்க வேண்டுமே அன்றி லாப நோக்குடன் கூடிய வியாபாரமாக இருக்கக்கூடாது என்பது அவரது வாதம். அன்னையர் தினத்தன்று பூக்களை விற்பனை செய்தவர்களை தடுக்கும் என்ற குற்றத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டும் இருக்கிறார். பூக்களை மட்டுமல்லாமல் அன்னையர் தின வாழ்த்து மடல்கள் போன்றவற்றை விற்பனை செய்வதை எதிர்த்தும் போராடி இருக்கிறார். பூக்களை பணம் கொடுத்து வாங்கி தாயாருக்கு கொடுக்காதீர்கள். உங்கள் தாயாரை பற்றிய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு மற்றவர்களது வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். இவ்வாறெல்லாம் முழங்கியும் இருக்கிறார் அனா ஜாவிஸ். ஆனால் இப்போது அண்மை காலமாக அன்னையர் தினத்தன்று சமூக வலைத்தளங்களில் என்ன நடக்கிறது என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. ஆனாலும் அனா ஜாவிஸின் நோக்கம் ஓரளவாவது நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லலாம். இங்கு பாலர் பள்ளியிலேயே, அதாவது கிண்டர் கார்டனிலேயே அன்னையர் தினத்துக்கான வாழ்த்து மடல்களை செய்வதற்கு சிறுவர்கள் ஊக்குவிக்கப்படுவதை பார்க்கிறோம். தமது தாயாரை பற்றி மனதில் பட்டது எல்லாம் கீறியும் கிறுக்கியும் வெட்டி ஒட்டியும் வண்ணங்கள் பல வரைந்தும் மிகுந்த ஆர்வத்துடன் வாழ்த்து மடல்களை செய்து தாயாருக்கு கொடுக்கிறார்கள் பிள்ளைகள். இவை உண்மையில் விலை மதிக்க முடியாத பொக்கிசங்கள். உங்களில் பலரும் கூட இவற்றை பத்திரப்படுத்தி வைத்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். My teacher said every day is Mother's Day, but this is a special day for mothers என்று பாலர் பள்ளிக்கு போகும் எனது பேரன் கூறிய போது வியப்பாக இருந்தது. இதேவேளை ஆண்டு முழுவதும் அந்நியரை அனாதரவாக தவிக்க விட்டு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் அந்நியர் சென்று தாயாருக்கு புத்தாடையும் பூச்செண்டும் விலையுயர்ந்த பரிசு பொருட்களையும் கொடுக்கும் நம்மவர்களையும் இங்கு காண்கிறோம் அல்லவா? இவர்களின் இந்த ஒரு நாள் கூத்து பெற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமா? ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தாம் மகிழ்ச்சியாக இருப்பது போல காட்டி பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியையே கொடுக்கிறார்கள் அன்னையர். கொடுத்து பழகியவள் தவித்தும் பழகியவள் அல்லவா தாய்? ஓராம் மாசம் உடல் அடி தளரும், ஈராம் மாசம் இடையது மெலியும், மூணாம் மாசம் முகமது வெளுக்கும், நாலாம் மாசம் நடந்தாயிருக்கும், மாங்காய் இனிக்கும், சாம்பல் ருசிக்கும், மசக்கையினாலே அடிக்கடி மயக்கம், சுமந்தவள் தவிக்கும் மாதங்கள் 10, சுமந்து அவள் தவிக்கும் மாசங்கள் 10. கருவுற்ற கணத்திலிருந்து குழந்தை பிறக்கும் வரையான தவிப்பு அது. சரி, அதற்கு பின்னர் அந்த 10 மாத தவிப்புக்கு பின்னர் அவள் ஓய்ந்து விடுகிறாளா, ஓய்வெடுத்துக் கொள்கிறாளா என்று பார்த்தால் அதுதான் இல்லை. பிள்ளையை பெற்றுவிட்டால் போதுமா? பேணி வளர்க்கவும் வேண்டும் அல்லவா?
இருக்கும் பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. தினம் துடிக்கும் உயிர் கண்டு தோளில் இடம் தந்து அணைக்கின்ற தெய்வம் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர் தாய்மை. ஆனால் இவ்வாறான தூய்மையான தாய்மையை இந்த மேலை நாடுகளில் இப்போது எத்தனை தமிழ் பெண்களிடம் காண்கிறோம்? மேலை நாட்டவரை பின்பற்றும் எம்மவர் பலரிடமும் அம்மா என்பது சும்மா என்றல்லவா ஆகி வருகிறது. பிள்ளையை தத்தெடுக்கும் அந்நியர் சிலர் கூட பெற்றெடுத்த தாயை விடவும் பாசத்துடன் அவர்களை தாலாட்டி சீராட்டி வளர்ப்பதை காண்கிறோம். ஆனால் பெற்றவள் தனது பிள்ளையை வளர்ப்பதோ பெரும்பாலும் பிள்ளைகள் காப்பகத்தில். அத்துடன் தமது பேர பிள்ளைகளை பராமரிப்பதற்காக இங்கு வரவழைக்கப்பட்ட அந்நியரில் பலரும் பேர பிள்ளைகள் வளர்ந்ததற்கு பின்னர் அவர்களது சேவை இனி இவர்களுக்கு தேவையில்லை என்ற கட்டத்தில் அவர்களது இயலாத காலத்தில் அவர்கள் முதியோர் இல்லத்துக்குள் முடக்கப்பட்டு விடுகின்ற அவலமும் முடங்கி கிடப்பதையும் காண்கிறோம். பெற்றவளுக்கான கடமையில் தவறுகின்ற பிள்ளைகள் மாபெரும் தவறிழைத்தவர்கள் ஆவார்கள். தாயின் அருமையையும் அவள் தம் மீது கொண்ட பாசத்தின் வலிமையையும் அவளது மரணத்தின் போதோ அதற்கு பின்னரோ தான் உணர்ந்து கொள்கிறார்கள் பலர். எடுத்துக்காட்டாக பட்டினத்தடிகளை கூறலாம். தனது தாயார் மரணப்படுக்கையில் கிடப்பதை உணர்ந்து கொண்ட போது ஓடோடி வந்த துறவி அவர். அவர் வரும் வரை தனது உயிரை பிடித்து வைத்திருந்த அவரது தாயார் இறந்து விட்ட போது ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று கையில் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி இவ்வாறு மனம் வெதும்பி கதறி அழுதிருக்கிறாள் அந்த துறவி. தாயாரின் இறுதிச் சடங்கில் ஒரு மகனாக தான் செய்ய வேண்டிய கடமையையும் செய்த துறவி அவர். தாயாருக்கான சிதை விறகுகளால் அடுக்கப்பட்டிருந்ததை கண்டதும் அவளது மென்மையான உடலை விறகு கட்டிகள் துன்புறுத்தி விடுமே என்ற உணர்வு மேலிட பச்சை வாழை மட்டைகளை கொண்டு சிதியை அமைத்து தாயாரை அதில் கிடத்திவிட்டு முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானமிட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றவர் பாடியதும் பச்சை வாழை மட்டைகள் தீப்பற்றி எரிந்த அதிசயமும் நடந்திருக்கிறது. அப்போது பசுந்தங்கம், புதுவெள்ளி, மாணிக்கம், மணிவைரம் இவை யாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. சரி, நிறைவாக சின்ன பெண்ணான போதிலே அன்னையிடம் நான் ஒரு நாளிலே எண்ணம் போல் வாழ்வு ஈடேறுமா அம்மா நீ சொல்லென்றேன். வெண்ணிலா நிலா என் கண்ணல்ல வாக்கலா உன் எண்ணம் போல் வாழ்விலே இன்பம் தான் என்றாள். மிக பழைய திரைப்படமான ஆரவல்லியில் ஜிக்கியின் குரலில் அமைந்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் காலத்தால் அழியாத வரிகள் அவை.
சின்ன பெண்ணான போதிலே அன்னையிடம் நான் ஒரு நாளிலே எண்ணம் போல் வாழ்வு ஈடேறுமா அம்மா நீ சொல்லென்றேன். இவ்வாறு தனது தாயிடம் கேட்ட மகளுக்கு அந்த தாயானவள் என்ன பதில் கூறியிருப்பாள் என்று நினைக்கிறீர்கள்? வெண்ணிலா நிலா என் கண்ணல்ல வாகலா உன் எண்ணம் போல் வாழ்விலே இன்பம் தான் என்றாள். தனது மகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையிலும் புத்துணர்ச்சியை கொடுக்கும் வகையிலும் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார் அந்த தமிழ் தாய். ஆனால் இந்த பாடலை எழுதுவதற்கு பட்டுக்கோட்டையாருக்கு அடியெடுத்து கொடுத்த மூல பாடலாகிய ஆங்கில பாடல் The Man Who Knows Too Much என்ற திரைப்படத்தில் டாரிஸ் டே பாடிய அந்த பாடல். When I was just a little girl, I asked my mother, what will I be? Will I be pretty? Will I be rich? Here's what she said to me. Que sera, sera, whatever will be, will be. The future is not ours to see. Que sera, sera, whatever will be, will be. மேலை நாட்டு தாயானவள் தனது மகளுக்கு கொடுத்த இந்த பதில் அந்த சிறுமிக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடியதாகவோ புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவோ இல்லையே. எது நடக்குமோ அதுவே நடக்கும். எமது எதிர்காலத்தை எம்மால் இப்போதே பார்த்துவிட முடியாது. அது எமது கைகளில் இல்லை. எல்லாம் விதிப்படித்தான் நடக்கும் என்று தனது மகளின் எதிர்கால கனவுகளை சிதைக்கும் வகையில் அந்த தாயின் பதில் அமைந்திருப்பதை பார்க்கின்ற போது என்ன தோன்றுகிறது? உண்மையை சொல்கிறோம் என்று எதையும் அப்பட்டமாக சொல்லி நம்பிக்கையை இழக்க வைப்பது என்பது இவர்களது வழக்கம். ஆனால் நாம் அப்படியல்லவே. எமது பிள்ளைகளுக்கு எதையும் பதமாக பக்குவமாக எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்ற பண்பு அது எமக்கே உரியது என்றுதான் எண்ண தோன்றுகிறது. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து ஆளாக்கும் ஆற்றலுக்கு தமது அன்னையருக்கு நிகர் வேறெவரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் ஈடிணை அற்றவர்கள். ஆகையால் தான் தாய்க்கு முதலிடம் தமிழர்களிடம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ. தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழைக் கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. தன்னலமற்ற மேன்மையை உணர்த்துவதற்கு வாலியின் அந்த வரிகளே போதும் அல்லவா?
சரி, இன்றைய இயந்திரமயமான வாழ்க்கை ஓட்டத்தில் தமது தாயாரை பற்றி நினைப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் பணத்துக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற பலருக்கும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது தாயாரை சிறப்பிப்பதற்கும் குடும்ப உறவை மேம்படுத்துவதற்கும் அன்னையர் தினம் என்று ஒன்று இங்கு தேவைதான். My teacher said every day is Mother's Day, but this is a special day for mothers என்று பாலர் பள்ளிக்கு போகும் எனது பேரன் கூறியதை மீண்டும் நினைவுபடுத்துவதுடன் அனைத்து அன்னையருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்களையும் கூறி இந்த வாய்ப்பை எனக்களித்த Vic தமிழுக்கும் இதுவரை எனது உரையை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.